சித்ரா,
வாங்க.
சித்ரா, ஏன் இன்னைக்கு ஒரு மாதிரியா இருக்க?
ஒண்ணு இல்ல, அர்ச்சனை செய்துட்டு வரலான்னு கோயிலுக்கு போனேன். நான் போறதுக்குள்ளேயே கோயில் கதவு சாத்திட்டாங்க. அதான் ஏதோ அவசரம் மாதிரி நினைச்சு மனசு கொஞ்சம் கலங்கு.
இதுக்காக இவ்வளவு வருத்தப்படுற? இத பாரு, கணவன் தானே கண் கண்ட தெய்வம்.
அந்த கோயிலின் கதவுகளை சாத்திட்டாலும் இந்த கோயிலின் கதவுகள் எனக்காக எப்பவும் திறந்தா இருக்கும்.
என்ன சித்ரா இது? சோர்ந்து போனவன் முகத்துல சிரிப்பை வரவழைக்கலான்னு என்னமோ சொன்னா நீ என்னையே கடவுளாக்கிட்டியே. சித்ரா, ஆமா, வீட்டுல யாருமே இல்லையா?
இல்ல, அம்மாவும் அப்பாவும் விமான நிலையத்துக்கு போயிருக்காங்க.
ஓஹோ, உன் சந்திர அண்ணாவும் அண்ணி இன்னைக்கு வர்றாங்கல்ல, வெரி குட். மைத்துனனை முதல் முதல் சந்திக்க போறது காதலியின் முதல் சந்திப்பை காட்டிலும் சுவையா இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
இத பாருங்க, எங்க அண்ணா வந்த உடனே நீங்க மாப்பிள்ளை மிடுக்கோட நடந்துக்கணும்.
மிடுக்கோட எப்படி சொல்லிவிட?
பார்க்கும் போதே அப்படி அலட்சியமா பார்க்கணும். எங்க அண்ணா அறிமுகப்படுத்தின பிறகு, oh I see, glad to see you, how do you do அப்படின்னு ஸ்டைலா சொல்லணும்.
ஐ சி.
அடே அப்பா, பெரிய ஆளு போல் இருக்கே இவரு, இந்த மாப்பிள்ளையை என் தங்கச்சி எப்படி தேர்ந்தெடுத்தாங்கன்னு அப்படியே அசந்து போனேங்க.
வரட்டும் வரட்டும், பிச்சு உதறேன் பாரு.
ஆமா, சூட்டை போட்டுக்கிட்டு மாப்பிள்ளை மாதிரி வரதுக்கு என்னவா?
இதுக்கு என்ன கொடுக்கலாம்?
தலையை நல்லா வாங்கிங்க. ஒரு டையாவது கட்டிக்கிட்டு வரக்கூடாதா?
ஐயா, அப்ப நான் வீட்டுக்குள்ள போயிட்டு வரணும்.
ஒண்ணு வேண்டாம், எங்க அண்ணன் பீரோ இருக்கு, நான் கொண்டு வரேன். இதை பாருங்க, இதுல உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை எடுத்துக்கோங்க.
வெயிட் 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 வெயிட், இங்க
இது என்ன?
ரெட் நோ? ஆ, இந்த ரெட் நல்லா இருக்கே. ஓ, this is better.
ஏன் இப்படி பாக்குறீங்க?
இது எப்படி இங்க வந்தது?
இதுவும் எங்க அண்ணனுடையதான். என்ன இப்படி திடுக்கிட்டு நிக்கிறீங்க? அப்போ இதுல சுரேஷன் போட்டு இருக்கிறது நீங்களா?
நீ நடிச்ச நாடகத்துல ரவியின் பெயர் சந்துருவா?
எங்க வீட்டுல எல்லாருமே எங்க அண்ணாவை சந்துருன்னு தான் கூப்பிடுவோம்.
எங்களுடைய விரோதத்தை பத்தி உங்ககிட்ட நான் சொன்ன போது எனக்காக நீ அனுதாபப்படல. மன்னிச்சு மறக்கிறதுதான் பெருந்தன்மைன்னு எனக்கு புத்திமதி சொன்னேன். இல்லை, நட்ப உயிருக்கு மேல மதிச்சு அந்த குற்றத்திற்காக ஒருத்தன் என் வாழ்க்கையோடைய விளையாடிட்டான். ஆனா அவனுக்கு தங்கையா பிறந்தவனும் எனக்கு இப்படி துரோகம் நினைப்பான்னு நான் நினைக்கவே.
இல்லைங்க, எனக்கு இதெல்லாம் எதுவுமே தெரியாது. என்ன நம்புங்க. தயவு செய்து எனக்காக நடந்ததெல்லாம் மறந்துடுங்க. இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கட்டும்.
கல்யாணம் உண்மை தெரிஞ்ச பிறகுமா இந்த ஜென்மத்துல இந்த கல்யாணம் நடக்காது.
ஐயோ.
இன்னைக்குன்னு பாருமா, பிளேன் வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
சித்ரா, உன் கல்யாணத்துக்கு எவ்வளவு பரிசு வாங்கிட்டு வந்திருக்க தெரியுமா? முதல்ல சாப்பிட்டுட்டு அப்புறம் பேசலாம் வாமா.
சித்ரா, என்னம்மா அது உடனே புறப்பட்டு வாங்கன்னு ஒரு நாளைக்கு ஒரு லெட்டர் எழுதுவ, வரவேற்பே சரியில்லையே, வெக்கமா? என்னம்மா அது கண்ணீர்? ஓஹோ, ஆனந்த கண்ணீரா? சித்ரா, உடனே நான் மாப்பிள்ளைய பார்த்தாகணும். குணமெல்லாம் எப்படி, நல்ல மாதிரிதானா?
சொல்லட்டுமா?
சொல்லுமா.
தங்கமான
அது எப்படி உனக்கு அதுக்குள்ள தெரியும்?
தன்னுடைய நன்மையை கொஞ்சம் கூட கருதாம யாரோ ஒரு நண்பனுக்காக கல்லூரியை விட்டே விலகினவராச்சே. அப்போ அவர் தங்கமானவர் தானே.
சித்ரா,
யாருக்காக தன் படிப்பை தியாகம் செய்தார் அந்த நண்பனாலேயே ஆபீஸ்ல இருந்து வேலையை விட்டே நீக்கப்பட்டவர்.
சித்ரா,
காதலுக்காக நண்பனால கைவிடப்பட்டவர். நண்பனை நல்லவர்னு நினைச்சு அவருக்கு இந்த பரிசு கொடுத்தவர்.
சித்ரா, அந்த சுரேஷா மாப்பிள்ள
மாப்பிள்ளையா வர இருந்தவர்.
என்ன சொல்ற?
அப்பா, பிள்ளைகள் செய்த பாவம் பெற்றோரை சாரம்னு அடிக்கடி சொல்லுவீங்களே, ஆனா ஒரு அண்ணன் செய்த துரோகமும் பாவமும் அவன் தங்கையனுடைய வாழ்வுக்கே இடைஞ்சலா வந்த முடியும் என்று ஒரு நாள் கூட என்கிட்ட சொல்லலையேப்பா.
சித்ரா, என்ன குழப்பாதே. சுரேஷ் இப்ப எங்க இருக்கா? நான் மனசாலே அவனுக்கு துரோகம் நினைச்சதே கிடையாது. அவருடைய குற்றச்சாட்டுகள்லாம் பொய்.
ஆயிரம் பொய் சொல்லியும் கல்யாணங்கள் நடக்கிறது உண்டுன்னு சொல்லுவாங்க. ஆனா நான் உன்னுடைய தங்கதான்னு ஒரு உண்மை தெரிஞ்ச உடனே கல்யாணத்தையே நிறுத்திட்டாரண்ணா, கல்யாணத்தையே நிறுத்திட்டார்.
நீ என்ன சொன்னாலும் இந்த கல்யாணத்தை நிறுத்துறது தப்புதான். இது உனக்கே நல்லா இருக்கா?
என்னம்மா புரியாம பேசுறீங்க? அவனுக்காகத்தானேமா நான் அன்னைக்கு காலேஜை விட்டு வெளியேறினேன். அவன் தான் காதலிச்ச யாரோ ஒரு பெண்ணை காப்பாத்தணுங்கிறதுக்காக என்ன வேலையை விட்டே நிக்கிறானேம்மா. அது மட்டும் இல்லாம என் மேல அவாண்டமா திருட்டு குற்றத்தை வேற சுமத்துறானேம்மா. அப்படிப்பட்ட துரோகியின் தங்கையை நான் எப்படி கல்யாணம் செய்துக்க முடியும்?
சுரேஷ், அந்த பொண்ணுடைய நிலைமையை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருடா. உனக்கு அவ அவளுக்கு நீனு பல பேருக்கு முன்னால நிச்சயதார்த்தம் ஆன பிறகு கல்யாணம் நின்னுட்டா அந்த பொண்ணு வேற யாரடா கல்யாணம் பண்ணிக்க முன் வருவாங்க?
எனக்கு அதை பத்தி எல்லாம் அக்கறை இல்லை.
ஆண் பிள்ளையா இருக்கிறதுனால அக்கறை இல்லைன்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டு நீ கல்யாணம் பண்ணிக்கலன்னா அந்த பொண்ணுக்கு வாழ்வே இல்லடா. ஒரு பெண்ணுதான் உன்னையும் பத்து மாதம் சுமந்து பெத்து வளர்த்திருக்கிறா. அந்த பெண் குலத்துல பிறந்த இவளுக்கு அநீதி இழைக்காத, அவளை கைவிட்டுடாத. வேண்டாம்ப்பா, உன் பிடிவாதத்தை விட்டுடு.
ஐயோ அம்மா, எதுக்காக இங்க வந்திருக்கான்? முதல்ல இவனை வெளியே போக சொல்லு.
நான் சொல்றது கேளு.
நான் யாரு கூட பேசவும் தயாரா இல்லை.
தயவு செய்து எனக்கும் பேசுறதுக்கு ஒரு சந்தர்ப்பம்.
அம்மா, இவன் வெளியே போறானா இல்லையான்னு கேளுங்க.
அம்மா, நீங்களாவது அவங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லுங்கம்மா. தயவு செய்து எனக்காக சொல்லுங்கம்மா.
என் பேச்ச கேட்கிற மகனா இருந்தா தானே நான் சொல்ல முடியும்.
அவங்க என்னடா சொல்றது? போடா வெளியே.
போதுண்டா, உறக்க பேசி ஊரை கூட்டுறவங்க பக்கம் உண்மை இருக்காதுன்னு சொல்லுவாங்க. உன் பக்கமும் நியாயம் இல்லைன்னு இப்பதான் தெரியுது.
அம்மா,
வீடேறி வந்தவங்களை உதாசீனப்படுத்தி பேசாத.
சுரேஷ், சுரேஷ், இன்னுமா விரோதத்தை மனசுல வச்சிருக்கேன்.
நீ செய்த துரோகம் நான் சாகர வரைக்கும் நெஞ்ச விட்டு போக. நான் செத்தாலும் என் ஆவி அதை பத்தி பேசு.
நான் துரோகியாவே இருக்கலாம். என் தங்கை சித்ரா என்ன பாவம் செய்தா?
உனக்கு தங்கையா பிறந்ததே அவ செய்த பெரிய பாவம் தான்.
சுரேஷ்,
இந்த கல்யாணம் எப்படியாவது நடக்கணுங்கிறதுக்காக நீ தான் அவருடைய அண்ணங்கிற உண்மையை வேணும்னே மறைச்சாளே, அது துரோகம் இல்லையா? சுரேஷ், உன் பெயர் ரவிச்சந்திரன் இருக்கும்போது கடைசி வரை சந்திரன்னா சந்திரன்னா தானே சொல்லிக்கிட்டு இருந்தா. ஏன் முழு பேரை சொன்னா நான் புரிஞ்சுக்க வேண்டியதானே? இதெல்லாம் நீங்க எல்லாம் சேர்ந்து போட்ட திட்டம்டா. நீங்க எல்லாம் கடைசி வரைக்கும் நடிச்சு என்ன ஏமாத்த நினைச்சீங்க. உங்களுடைய சூழ்ச்சிக்கு அவ்வளவு உடனேதான்.
சுரேஷ், நீ தவறா புரிஞ்சுக்கிட்டு இருக்க. ரவிச்சந்திரன்கிற என் பேரை காலேஜ்ல எல்லாரும் ரவி ரவின்னு தானே கூப்பிடுவாங்க. நீ என்னைக்காவது என் முழு பேரையும் சொல்லி கூப்பிட்டிருக்கேன். அதே மாதிரி என் தங்கை சந்திரண்ணான்னு கூப்பிட்டா. இதுல மறைக்கிறதுக்கும் சூழ்ச்சிக்கும் இடமே இல்லை. சுரேஷ், கள்ளம் கபடறியாத என் தங்க மேல எந்த குற்றத்தையும் சுமத்தாது. உன்னை கையெடுத்து கும்பிடுற. அவன் வாழ்க்கையை அநியாயமா பாழாக்கிறார். அந்த குற்றத்தை மட்டும் செய்யாத சுரேஷ்.
என் வாழ்க்கையில நான் செய்த குற்றம் உன்னை முதல் முதல் சந்திச்சு இனியும் நான் உன்னை பார்க்க விரும்புறேன்.
சுரேஷ், get out.
ஏண்டா சுரேஷ் இப்படியா மிருகத்தனமா நடந்துக்கிறது?
அம்மா, அவங்களுக்கு நமக்கு எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. இனிமே அவங்க யாரும் இந்த வீட்டுல காலடி எடுத்து வைக்க கூடாது. ஆமா.
தெய்வமே, இந்த வீட்டுக்கு விளக்கேத்தி வைக்க ஒரு மருமக வரப்போறான்னு எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன். இந்த பூவை தலையில வச்சு பார்த்து ஆனந்தப்பட எனக்கு அருகதை இல்லாம செய்துட்டி.
வந்துட்டியாமா? வா, உள்ள வாமா.
அத்தை, உள்ள வரத்தான் போறேன். ஆனா உள்ள வரத்துக்கு முன்னால நீங்க ஒண்ணு செய்யணும். ஏன் எதுக்குன்னு கேட்க கூடாது.
என்னம்மா?
முதல்ல எனக்கு ஆளை தேடுங்க அத்தை.
எடுக்கிறேம்மா, கொஞ்சம் இரு, இது வந்துட்டேன். ராணி, ராணி, கொஞ்சம் சீக்கிரம் வாம்மா. இந்த கண்ணு மாமி வந்திருக்கா. இந்த கண்ணு ஆலத்தி இடமா. நீ மாடிக்கு போமா, உள்ள வாம்மா.
அத்தை, வலது காலை முன்னால வச்சு வரணும் இல்லையா?
ஆமாம்மா, வா வாம்மா வா.
அத்தை, உங்க மருமகளை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
என்னம்மா இது?
ஏ வேடிக்கையா இருக்கா? கழுத்துல தாலி ஏறாமலே மருமக உறவு கொண்டாடுறாளேன்னு யோசிக்கிறீங்களா?
எவ்வளவு சொல்லி அவன் தான் கல்யாணத்தை நிறுத்திட்டானேம்மா.
திருமணத்திற்கான கொண்டாட்டத்தை தான் அவர் நிறுத்திட்டார். ஆனா எப்போ என் மனசார அவரையே கணவரா நினைச்சேனோ அந்த வினாடிலேயே எங்க திருமணம் முடிஞ்சு போச்சு. இனிமே இதுதான் என் வீடு, நீங்க தான் எனக்கு எல்லாம்.
உலகம் இதை ஒத்துக்குமாம்மா?
உண்மைன்னு தெரிஞ்சும் உலகம் ஒத்துக்கொள்ளாத விஷயங்கள் எத்தனையோ இருக்கு.
சித்ரா, பலர் சாட்சியா திருமணம் நடக்க வேண்டாமா?
பலருக்கு தெரிஞ்சு எங்க திருமண நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சு. அவருக்கு நான், எனக்கு அவருன்னு ஊரறிய உலகறிய தெரிஞ்சு போச்சு. ஏற்கனவே அவருக்கு சொந்தமாயிட்டுனா மனசாலும் வேறொருத்தர் நினைக்க முடியுமா?
அப்போ உன் முடிவுதான் என்னம்மா?
அத்தை, பிறந்த வீட்டை திறந்து என் மனசார விரும்பிய கணவர் வீட்டுக்கு வந்திருக்கேன். இதையே நான் புகுந்த வீடா நினைச்சு தஞ்சம் அடைஞ்சிட்டேன். இனிமே நான் இங்கதான் இருக்க போறேன்.
நீ இங்க வந்திருக்கிறது அவனுக்கு தெரிஞ்சா என்ன நடக்கும்னு என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல.
கோவிலுக்குள்ளேயே சரணடைஞ்சேன். என் தெய்வம் நிச்சயமா ஏத்துக்கும்.
இப்ப அவன் இருக்கிற நிலையில உன்னை அடிச்சு துன்புறுத்தினாலும் துன்புறுத்துவாம்மா.
அத்தை, என் உடலை விட்டு உயிரை துரத்தினாலும் இந்த வீட்டை விட்டு என் நாவை மட்டும் துரத்த முடியாது.
சித்ரா, அவனுடைய ஆத்திரமும் வேகமும் தெரியாம நீ பேசு. நான் சொல்றது கொஞ்சம் கேள.
அத்தை, நீங்க என்ன சொன்னாலும் உங்க மருமகளை நான் கேட்க தயாரா இருக்கேன். ஆனா என்னை இந்த வீட்டை விட்டு மட்டும் வெளியே போக சொல்லாதீங்க அத்தை, வெளியே போக சொல்லாதீங்க.
இல்லம்மா, நீ இங்க இருக்கவே முடியாது.
அத்தை,
வேற வழியே இல்லை. நீ இங்கிருந்து போயிடு. அவன் வர்றதுக்குள்ள போயிடுமா.
என்னை எங்கத்தே போக சொல்றீங்க?
பிறந்த வீட்லயே போயிருந்தா.
இல்ல, அங்கே போக முடியாது. என் கணவரின் அன்பை பெறாமல் அந்த வீட்டுக்குள்ள திரும்பவும் நுழைய மாட்டேங்கிற மன உறுதியோட வந்திருக்கேன். அத்தை, எங்கேயும் எனக்கு இடம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா நான் யார் கண்ணிலையும் படாம எங்கேயாவது போயிட்டு நான் வரேன்.
இல்லம்மா, நீ என் மருமகதான். உன்னை தவிர வேற யாருமே எனக்கு மருமகளா வர முடியாது. வீட்டுக்கு வந்த லட்சுமி வெளியே துரத்து நினைச்ச பாவினா உன்னோட வாழ்க்கை நடத்த சுரேஷ் கொடுத்து வச்சிருக்கணுமா. உன்னை இங்கேயே தங்க வைக்கிறதுங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். ஆனா நீ இங்க இருக்கிறது சுரேஷ்க்கு தெரிய வேண்டாமா?
அது எப்படி அவருக்கு தெரியாம இருக்க முடியும்?
முடியும். மாடியில ஒரு வாத்தியாரமாவும் அவங்க குழந்தையும் குடியிருக்காங்க. நீ அவங்களோட தங்க ஏற்பாடு பண்றேன். சுரேஷ் வீட்டுல இருக்கும்போது நீ அவங்களோட இருந்துக்க. அவங்க இல்லாத போது இங்கேயே இருந்துக்கலாம். மாமா.